இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
என்ன வாங்கிட்டு போறாங்க புத்தகம்?
ஸ்ரீசைலமும் சத்குரு தரிசனம், குருவின் தெளிநிலை.
குருவின்
தெளிநிலை.
சீடி வாங்கிட்டு போறாங்களா? சீடி
யாத்திரை.
யார் நீங்கள் எங்கிட்டு வரீங்க?
சென்னையிலேருந்து.
இதான் முதல் தடவையா?
ஆமாங்க.
இதுதான் முதல் தடவையா?
ஆமாம், முன்னாடி விட்டு வந்திருந்தேன், பார்க்க முடியல.
யார் சொன்னா?
அப்ப இவரோட ஃப்ரெண்டு ஒர்க் பண்ற வீரசேகர் இருக்கார்லப்பா சென்னையில, அவரோட ஒரு தடவை வந்தாராம் இங்க.
பாலாஜி
அப்பா அப்ப ஊர்ல இல்ல. அப்புறம் இந்த தடவை வந்துட்டு 2-3 நாளா கேட்டுன்னு இருக்க. அதனால இன்னைக்கு இவரோட உங்களோட வந்தார்.
ஓ, வந்தாங்களா? பேர் என்ன?
அது பேர் மஞ்சு சாமி.
அஞ்சு
ரெண்டாவது வந்து ஜனனி, மூணாவது வந்து
ஜனனி,
அபிராமி.
அபிராமி.
அபி.
வெள்ளிக்கிழமை வர்றாங்க.
இப்படி அபிலாம் கூப்பிடுறாங்களா?
இல்லை,
அது வந்து அபின்னு கூப்பிட மாட்டாங்க, அப்படி கூப்பிட மாட்டாங்கப்பா. அது பேர் செல்லமா.
Jingle jingle jingle
இல்லையா?
ஜிங்கிள்
சிங்கிளா?
ஜிங்கள்னு பட்ட பேர், செல்ல பேர்.
jingle jingle
ஜிங்கல்னு செல்ல பேர்.
சிங்கிளா அர்த்தம் என்ன?
அர்த்தம் தெரியுமா? ஜிங்கிள் ஜங்கல்னா காடுப்பா, ஜிங்கிள்னா என்னன்னு தெரியும்.
jingle.
எல்லாம் காடுன்னா ஜிங்கிளா மிருகம், காட்டு மிருகமா? ஏன் பேரை ஏன் இப்படி கெடுக்கிறாங்க? சரி, எனக்கு கஷ்டம் வருது கஷ்டம் வருதுங்கிறதுக்கு இவங்களாவே கெடுக்கிறாங்க.
ஒரு பேர் சொன்னா நீங்க சிரிப்பீங்க. ஜெயச்சந்திரன் ஒரு பிள்ளைக்கு அழகான பேர் ஜெயச்சந்திரன், ஜெயிச்சா ஜெயச்சந்திரன்.
ஜெய மாமூல் பையனா?
ஆம்பளை பையன்.
ம்.
அவனை அவங்க வீட்டுல எல்லாம் ஜெயிக்கா ஜெயிக்கான்னு கூப்பிட்டு அவன் ஜெயிக்கவே இல்லை வாழ்க்கை. நீ என்னடா ஜெயிக்கான்னு நம்ம அவங்க வீட்டுக்கு போனா என்னம்மா ஜெயிக்கா அப்படின்னா அந்த தம்பி பேர் ஜெயிக்கா, ஜெய் சந்திரனை ஜெயிக்கான்ட்டாங்க.
ஜெயிக்கா ஜெயிக்க வேணாம்னு வந்துருது.
ஜெயிக்கா ஜெயிக்கா.
இந்த அளவுக்கு நாசத்துக்கு போகணும் அறியாமலேயே வச்சு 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 இப்போ கூப்பிட்டு அது எப்படி பழக்கமாகி அந்த குழந்தையும் கெடுத்து தானும் கெடுத்து.
இது பண்ண பாடு நம்ம போய் அவங்க சொல்லாம கூப்பிடுறது. அதனாலதான் அவன் ஜெயிக்காம போயிட்டானோ.
நீ பேசாம நீ கவனி, நீ வாயை கொடுத்து கெடுத்துடாத.
நல்ல பையன்பா.
இந்த பெற்றோர் ஆசீர்வாதம் முக்கியமா இருக்குமா? இவங்க பேரை மாத்திரம் என்ன ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்களே. பெற்றோர் ஆசீர்வாதம் வந்து தீர்க்கமாக நல்லா இருக்கணும், அது தூய்மையான பேராக இருக்கணும். இந்த தீப தான் பரவாயில்லை, ஏதாச்சும் வேறு பேரை வச்சு கொஞ்சம் சுத்தமான பேராக இருக்கணும் பரவாயில்லையே. தெய்வம் பிடிக்கலை விட்டு கொஞ்சம் அர்த்தப்படக்கூடிய பேரா வச்சா நல்லா இருக்கும், மங்களத்தை தரக்கூடிய பேரா வச்சா நல்லா இருக்கும். அபத்தமான பேரா வச்சாச்சுன்னா இவங்களே பிள்ளைக்கு ஆட்சி வழங்குறாங்க. அப்போ தாயை கொண்ட ஆட்சி கண்டிப்பாக அது நல்ல பரிதமாக இருக்கும். யாரும் அதை மறுக்க முடியாது, அதை விளக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் கஷ்டம் கவலை வந்து கழுத்துப்படி வரும்போது எப்படி வந்து தெரிய மாட்டேங்க உங்களுக்கு. நம்ம இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு தானே குடும்பம் கெட்டு போச்சுங்கிறது இப்போ தெரிய மாட்டேங்குது. ஏன்னா மூத்த பையன் மணி வளர்ந்து அவன் பிள்ளைக்கும் அபிராமி தான் பேர் கொடுத்தது, அதுதான் கூப்பிட்டாங்க. இவங்க அதையும் சொல்லிவிட்டா அதுக்கு தான் சத்தம் போட்டது. ஏன்னா அது என்ன அதின், அது என்ன மது,
போதைப்பொருள்.
அது என்ன மது, நீங்க மது கொடுத்து வளர்க்குறீங்க, அப்புறம் அதுக்கு தான் தூங்குறது வாழ்க்கையில். நீல பேர் வைக்க முடியலையா? ரெண்டு இடத்துல மூணு இடத்துல உள்ள என்ன என்ன சுருக்கமான பேருக்கு அப்படி பேர் வைங்க. நீலமத்திய நாமாத்துக்கு வாழ வைக்கணும்னா நீங்கள் என்னதான் செய்ய போறீங்கன்னு தெரியல. நாமாத்துல தான் வாழை கொடுத்துருக்கான் பகவான், திங்கிட்டு கொடுக்கலை. நாமா சொல்லாதபடி நாம அந்த நாம இப்படி கருத்து விட்டோம்னா வாக்கு தான் வாழ்க்கையா இருக்கு. நம்ம வாழ்க்கையை நாமளே அமைச்சுக்கிறோம். யாரும் பொறுப்பு இல்லை.
ஜனனியை கூட ஜானு அப்படின்னு தான்
சான் மூலம் என்ன பேர் வச்சான்
வளர்ந்ததுக்கப்புறம் முளம்னு வச்சுக்கலாம்.
ஜானா கிருஷ்ணா.
முருகன் நீதி ரெண்டாவது பொண்ணு ஜனனி பாவ பேரு, ஆனா கூப்பிட ஜானுன்னு.
அது எப்படி அவங்களுக்கு அந்த மனம் வருது இல்லை. இது ஒரு ஸ்டைலாக
இல்ல அவருக்கு நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அவர் இனிமே தப்பு பண்ண மாட்டார். அவருக்கு இதுவரையில விஷயம் தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க அடுத்த நிமிஷமே மாறிடுவார். இதுதான் உங்களுக்கு.
எப்படி பழகிறதுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி மாற்ற முடியுமா?
அவர் மாத்திடுவாருங்கப்பா. உங்களை குருதேவான்னு கூப்பிடுறது அவர் ரொம்ப
குருதேவன்னா வெளியே உள்ள பரம்புல கூப்பிடுறோம், குருநாதன்னா உள்ள உள்ள பரம்புல கூப்பிடுறோம். நாதன் உள்ளே இருக்கப்பட்டவன், தேவன் வெளியே இருக்கப்பட்டவன்.
அதாவது சச்சிதானந்தம் பேர் வச்சுட்டு சச்சின் விஸ்வநாதன் பேரு அது வச்சு
கிருஷ்ணனை கிட்டுங்காங்க இல்லையா? கிட்டு, கிச்சா, கிரீஸ்.
கிருஷ்ணன் தான் கிரஷ் பண்ணி கிருஷ்ணன் மாத்திட்டாங்க. அரைச்சிடுறது.
கிரீஸ்ங்கிறது கிருஷ்ணன் சொல்றாங்க. கிருஷ்ணன் அந்த மோட்டர் பம்பு இது வைக்க வந்து கிரீஸ், இது பேரிங் வைக்கிற கிரீஸ் இது.
கிருஷ்ணனா அரைக்கிறது, கிரஷ் பண்ணிடுறோம், அதை அரைச்சிடுறது.
கிரஷ்
அது நமக்கு அது தெரியாது. கிரீஸ்னா பேரிங் கூட கிரீஸ் சொல்லுவாங்க.
பேரை பத்தி சொல்றதுனால இந்த குழந்தை அவங்க அம்மாட்ட அப்பாட்ட சொல்லி நம்ம பேரு நல்ல பேரு அப்படின்னு சொல்லுங்க. அந்த பேரு கேளுங்க.
என்ன பேருமா உன் பேரு? உன் பேர் என்ன?
உட்காந்து
தீபா தீபா
ஆ,
தீபா.
விவா விவா.
இல்ல விவா விவா.
விவா விவா
தீபாவா? தீவாவா? தீவான்னா நீங்க சாப்பிடுங்களா? ஒண்ணு
விவா வளரும் குழந்தைங்க பிடிக்கும். விவா
நீங்க வந்து வடகம் குழந்தை சாப்பிடக்கூடாது. உணவு தாங்க அது. அந்த தீவான்
ஊட்டச்சத்துக்கள் அடங்கி.
தீவான்னு வீட்டில் அப்பா அம்மா பேர் வச்சாங்களா? உண்மையான பேர் என்ன?
அதான் சாமி, அதான் சாமி அம்மா அன்னைக்கு சொன்னாங்க சாமி.
ம்,
அம்மா நீங்க சொல்லுங்க.
தெரியாத வச்சுட்டோம்னு சொன்னாங்க சாமி. அவங்கள நமக்கு என்ன பேரு பத்தி
அந்த விமானா எப்படி அது என்ன என்ன இது பொருந்து, எது பொருந்தது, எப்படி அதை கூப்பிடுங்க புரியலையே.
எப்படி தெரியுமா சாமி இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆ,
இந்த இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ஸ்டார்ட் பண்ணா இந்த பேர்ல ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது கொடுத்துருப்பாங்க சாமி. அது வந்து அதுக்கு நிறைய காம்பினேஷன்ல நிறைய பேர் வரும் சாமி. அதாவது நல்லதா எடுத்து எடுத்திருப்பாங்க சாமி. இதெல்லாம் தெரிஞ்சு வைக்கிறது இல்லை சாமி, தெரியாத வச்சிருப்பாங்க சாமி. டிஃப்ரெண்டா உலகத்துல மற்ற பேர் இல்லாத டிஃப்ரெண்ட் பேரா இருக்கும் சாமி இது.
அப்ப நட்சத்திரப்படி சொன்னாங்கன்னா அது நமக்கு சொல்ல தெரியலையே. அதனால
இல்ல அது அப்ப வச்சது, இப்ப அவங்க அது மாதிரி இல்லையே. அதெல்லாம் கேக்குறாங்க, எல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்களே.
இந்த சிதி நட்சத்திரம்னு சொல்லி அந்த இதை வச்சு சொன்னாங்கன்னா அதை மாற்றக்கூடாது.
அப்ப வச்சிருப்பாங்க சாமி தெரியாத காலத்துல.
இதுவா
ஊர்லயே அதே பேர் தானா?
பையனுக்கு பேரு ஹரி.
ஹரிப்பிரவீன். ஹரிப்பிரவீன்.
ஹரி பிரவீன்.
ஹரி பிரவீன் பா.
பிரவீன்னா என்ன? ஹரி சரி,
பிரவீன்.
பிரவீன்னா
ஹரி பிரவீன்.
பிறவியா?
பிரவீன்.
பிரவீன்.
பிறவியான்னு கேட்குறான்.
பிரவீன் ஹரி பிரவீன்.
பிறவி உண்டுங்கிறீங்களா?
பிரவீன்.
ஏன் ஏ ஹரிங்கிறது நல்லா இருக்கு, சொல்லக்கூடாதா?
ஹரின்னு கூப்பிடுவோம்பா.
அதுவும் நல்லது. இப்போ பிரவீன் அதை விட்ட முடியானே, ஏன் கெசட்லேயே எடுத்துருந்தோம், அதை வச்சிருந்தீங்கன்னா அது தெரியவில்லை.
சரி
ஹரி பரவாயில்லை. ஆனால் வெறுமை அப்படி ஹரி கூட ஸ்ரீஹரி விடுவாங்க.
இல்ல ஹரி ஹரன் ஹரி.
ஸ்ரீஹரி, ஸ்ரீன மங்களம், மங்களமான ஹரி, விஷ்ணுடைய நாமம் அது. ஸ்ரீஹரின்னு கூப்பிட்டுக்கலாம். இதுவாங்கிறது வீணாங்கிற பொறுத்து உங்கள் நட்சத்திரத்துக்கோ இது மாதிரி வந்ததுன்னா அப்படி நட்சத்திரத்தை அந்த நட்சத்திரமாக தெரியோ சேர்த்து வரக்கூடிய பேருன்னு சொல்லி ஏதோ ஜோசியரோ ஜாதகம் பார்க்குறோம் வச்சுட்டாலும் கூட அதை நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை. இல்லை வாணி வச்சுக்கோங்க. அது வானாச்சாரி இல்லையா, வாணி, அது மாற்ற முடியாது, வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி வாணி விட்டால் போதும். கூப்பிட மாத்திரம் இல்லை, கசட்டே மாற்றிடணும்.
இப்ப மாத்தினா கெசட் வேண்டியது இல்லைங்கப்பா.
இல்ல சாமி, அதான் அவங்க அடுத்த
ஸ்கூல்ல அப்படியே மாத்திடலாம்.
ஸ்கூல்லயே மாத்தி.
ஸ்கூல்லே மாத்திடலாம்.
வருஷம் 10வது போறோம் அப்படி சாமி.
ம்
இப்ப இந்த வருஷம் மாத்தினா ஈஸியா மாத்திடலாம் சாமி. இங்கேயே அந்த ரெஜிஸ்டர்லயே பண்ணிடலாம் சாமி.
அதான் குழந்தைக்கும் அவனுக்கும் மாற்றி ஸ்ரீஹரி வாணி வச்சுக்கோ போதும். வேற ஒன்று ஏதும் கூப்பிட்டாங்கன்னா என்ன என்ன கேட்க வேண்டாம். ஸ்ரீஹரின்னு கூப்பிட்டா மட்டும் என்னன்னு கேளு. அது வேணாலும் பிறவியா என்ன பிறவி வேணா காது நான் போயிரு,
பிரவீன் அப்படின்னா பிறவி வீண்
ஸ்ரீஹரின்னா மட்டும் ஊன்னு கூப்பிடு.
பிறவிலாம் இல்லையா அப்படின்னு
பிறவி வீண் பாதான் பிறவி ஸ்ரீஹரின்னு கூட்டம் மட்டும் போதும்.
ஸ்ரீஹரின்னு கூப்பிட்டா என்ன கேளு. அவன் பையன்கிட்டும் சொல்லி என் பேர் ஸ்ரீஹரி, அப்பா அம்மா ஒரு மகாத்மா சொன்ன பேர் அப்படின்னு சொல்லி அது இது பண்ணிக்கோ.
எங்க அப்பாட்டே சொல்லிடுறேன்.
ஸ்கூலில் அப்படி மாற்றிட்டீங்கன்னா நான் இப்போ இப்பயும் மாற்றினா நல்லது. இப்போ அப்புறம் மாற்ற சொல்லணும். வாணி கலைவாணி, கலைவாணினா பெரிய பெரிய எழுத்தாக இருக்கும், அது வேண்டாம், வாணியே போதும். கூப்பிடவும் லட்சணமாக இருக்கணும், அதுக்குரிய தன்மையும் கிடைக்கும். வாணிக்கு என்ன என்ன தன்மை உண்டோ அது கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்ரீஹரிக்கு என்ன பெருமை உண்டோ அது கிடைக்கும். பேர் மாற்றத்தாலே பெரும்பாலும் அதே குடும்பம் ரொம்ப கெட்ட சீரழிக்குமா, எதுக்கும் தெரிய மாட்டேங்குது. கண்ணப்பனா வச்சுருக்காங்க, வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு பழகி ஒரு வறுமை துணி பல சிரமங்கள் வந்து குடும்பத்தை சங்கப்படியே பிடிச்சி வாட்டும்போது யாரும் என்னமோ பண்ணிட்டாங்க, என்னமோ செய்துட்டாங்க, ரெண்டாவது ஒன்று செய்துட்டாங்கன்னு புரட்சியார் தான் வராங்க. நம்ம செய்யறது நாம் இப்படி வச்சோமே, நான் இப்படி கூப்பிட்றேனே, அது யாரும் நினைக்கிறது இல்லை. அதனால் போய் பேர் மோகத்தால அப்படி ஆகி போகுது. அது மாட்டிக்கணும், வந்து மாட்டிக்கணும். திவ்ய உட்காந்துருக்கும்போது ஏதோ பெரியவர் ஒரு சிவ வச்சிருக்காரு, நாமம் போட்டிருக்காரு, ஆசான இதாக இருக்காரு. அவர் வந்து ஏதோ ஒரு கதை சொன்னார், ஒரு புராண கதை.
காளியூர் நாராயணன்,
எப்பயோ கேட்ட மாதிரி தெரிஞ்சது. ஒரு 2 நிமிஷம் அந்த அலங்காரமாக பகவானை பற்றி சொல்லி சில நேரம் சொல்லி வந்து கடையில் அது எப்படி முடிச்சாருன்னா, அந்த பகவான் படுத்திருக்கும் போது வாசு படுத்துக்கிற மாதிரி இருக்கிறான். வாசுக்கு என்ன உண்டோ அதை அப்புறம் அந்த பகவான் அப்படி இருந்துச்சு அப்புறம் மாற்றிட்டான். அஞ்சு ஆஃப் பண்ண பண்ணுறது
காளியூர் நாராயணன்
எவனாவது இல்லை.
அவர் தான் நாம் போட்டு, அவர் தான் நாம் போட்டு வந்து
வாசு பறிப்பேன்
காலையில நடத்துவீங்களாப்பா?
காலையில்
அப்புறம் இப்போ அதெல்லாம் மீறி கல் வேறு, கல் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அது வாழ்க்கையை மாறிடும் அப்படின்னு அதிர்ஷ்ட கல் வச்சுக்கிறாங்க.
எத்தனையோ ட்ரை பண்றாங்க சாமி அமைதியா இருக்கிறதுக்கு.
அமைதி ஆகிறது இல்லை, அமைதி கெடுக்கிறதுக்கு பண்றாங்க. அமைதி யாருக்கு மாதிரி பண்றாங்க? இல்லவே இல்லை. அமைதி கெடுப்பதுக்காக பண்றாங்க. இங்கே இருக்குது பக்தி, அது ஆகாரத்தை பொறுத்து இருக்குது. ஆகாரம் தூய்மையாக இருந்ததுனால் பக்தி சிரேஷ்டமாக இருக்கும். மிருதுவான ஆகாரமாகவும் இதமான ஆகாரமாகவும் வெளியே ஜீரணக்கூடிய ஆகாரமாகவும் குணத்தை கெடுக்காத ஆகாரமாகவும் இருந்தால் பக்தி சீர்வாங்கி வளரும். அப்புறம் ஆகாரத்தை பிடிச்சி அதில் மன சரியாகி போச்சுன்னா இங்கே அமைதி, எண்ணங்கள் அமைதிப்படும், பேச்சுக்கள் அமைதிப்படும், நீ பார்க்கக்கூடிய பொருளத்தனை அமைதியாக இருக்கும், கோரமான வீட்டில் இருக்காது. அங்கே எல்லாத்தையும் தன்படி அமைதியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை தானே உண்டாகும். பக்தி பொருந்தா இருந்தது, இது அமைதி தானே உண்டாகும், இயல்பு உண்டாகும். இது இயல்பு உண்டாச்சுட்டு அப்போ சாந்தி இங்கே உண்டாகும். நேத்திரம் சாந்தி. யாருமே துவேஷம் தெரியாது, குற்றம் குற்றம் தெரியாது, தப்பு தவறு தெரியாது, எல்லாம் நல்லவர்களே நம்மவர்களே இந்த எண்ணம் உண்டாரு போது அந்த சாந்தி தான். இது மூணாவது அக்னி. அது இது அக்னி பக்தி. தீன தீ இல்லை, தீ என்ன பண்ணும்? பக்தி, சாந்தி, அமைதி, சாந்தி. இந்த மூணு அக்னி ஒழுங்கா இருந்ததுன்னா மௌனாக்னி ஞாபகம் ஏற்படும். பேச்சு குறைக்கலாம். பேசுனா சத்தான வார்த்தை வரணும், அசத்தான வார்த்தை வரக்கூடாது, அபத்தமான வார்த்தை வரக்கூடாது, பிறரை கெடுக்கக்கூடிய வார்த்தை வரக்கூடாது, தோஷமான வார்த்தை வரக்கூடாது. வர தன்மை இன்னும் மூணு தான். நாலாவது மௌனாக்னி. அது வந்ததுன்னா அப்புறம் ஞானாக்னி பரிபூரணம். இந்த நாலு ஒழுங்கா இருந்ததுன்னா ஒருவனுக்கு ஞானம் சாத்தியமாக கிடைக்கும். நீ சாப்பிட்றதே கெடுக்கிறீங்களே, தேவையில்லை யாராவது வீட்டில் போகிற தகாத நேரத்துலையும் சாப்பிட்ற, எந்த நேரம் தான் சாப்பிடலாம், அது காரணம் கிடையாதா? ஜீரணிக்காத பொருள், அநாகரிகமான பொருள், பெரும்பாலும் ஆகாரத்தினால தான் பெரும்பாலும் இந்த பக்தியும் வர மாட்டேங்கி, மௌனம் வர மாட்டேங்கி, ஞானம் ஒன்றும் வர மாட்டேங்கி. ஆகாரத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கட்டும், ஒழுங்கு வந்துடும், தன்படி வந்துடும். இந்த அக்கினி ஒழுங்கு எரியும், எரியும் இந்த அக்கினி ஒழுங்கு எரியும், இது தானே உண்டாகி போகும். அப்போ நாமடக்கம் தானே உண்டாகி போகும். அதுக்கு காட்டி ஒழுங்காக பார்க்க ஆரம்பிச்சிருமே. நீ இங்கே கொலார் பண்ணி புரியும் முதலையே. இதுதான் பஞ்சாங்கம் காலையில் இருந்தது. பார்த்த உடனே ஒரு நிகழ்ச்சியை இப்படிதான் முடிவு பண்ணிப்படுவீங்க. மகா தவறு. அந்த நிகழ்ச்சிக்கு முன்பின் என்ன உள்ளதுங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியவில்லை. அவசரப்பட்டு ஆத்திரத்தோடு முடிவான்றதுனால தப்பான முடியாக வரும். அந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனேயோ அந்த வார்த்தையை கேட்ட உடனேயோ உடனே முடிவெடுக்காமல் அந்த ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் வேகத்தை கொண்டு பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக நேரம் செஞ்சு சிந்திச்சு பாரு, அது விளக்கம் நல்லா ரொம்ப தெளிவாக இருக்கும். நிகழ்ச்சியானாலும் சரி வார்த்தையானாலும் சரி ரொம்ப தெளிவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உடனே முடிவெடுக்கிறது மகா தவறான காரியம். அப்படி முடிவெட்டோம்னா வாக்கு உடனே புரண்டிடுது. நான் பார்த்தனே, நான் கேட்டனே, புரண்டுது. இந்த வாக்கு பேசும்போது தான் அங்கே நம்ம வாக்கு கொண்டு விதைக்க ஆரம்பிச்சிடும். அது வினை தீவனே என் வாயில் தரும்படி அத்தனை வார்த்தைகளும் செதறி அது விதையாக விழுந்துருது. உடனே பலன் தெரியுது. அது உடனே தெரியாது, சில காலம் கழிச்சே தெரியும், பலன் தெரியும். நம்ம என்ன பேசணுமோ, எப்படி கூப்பிட்டோமோ, எப்படி பழக்கத்தை வச்சுக்கிருக்கோமோ அத்தனையுமே வாக்கால் வந்து வெளியே வந்து விதையாகி விழுந்து உடனே பலன் தந்துடுது. ஒரு மாதமோ ஒரு வருஷமோ சில காலத்தில் பலன் தர ஆரம்பிச்சிருது. அப்புறம் கஷ்டத்துலேருந்து சங்கடப்படுறாங்க வருது. நாம் விதைச்ச விதைதானே தெரியவில்லை. அப்போ ஆரம்பத்திலேயே எப்படிப்பட்ட விதை விதைக்காமல் இருக்கலாமே, கொஞ்சம் அடங்கி இருக்கலாமே, ஆத்திரப்படாமல் அவசரப்படாமல் கொஞ்சம் பொறுமையான காரியம் பண்ணலாமே. அப்படி பொறுமை சொன்னா உடனே சோம்பேறின்றதான் உடனே கறி குத்துற சுத்த சோம்பேறி இப்படியே மஜா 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 இருந்தா என்ன என்னைக்கு வரல, என்ன வராது போல, நீ ஒன்றும் லாயக்கே இல்லைன்றதான் உடனே அவன் இந்த மாதிரி ரொம்ப நிறைய விட்டு விட்டு சாய்க்கிற மாதிரியும் ஒன்றும் பண்ணாத மாதிரியும். ஒரு குடியானவன் தெய்வாதீனமாக வேலையாக முடிச்சுட்டு அன்னைக்கு ஓய்வு நாள் தெரியுது. ஒரு 10-11 மணிக்கு தெய்வ ஒரு கைது கட்டில் போட்டு நீங்களாச்சும் வேறு கட்டில் போட்டு மெத்தையை போட்டு எப்படி படுப்பீங்க, அவனுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு கட்டில், அது கயிறு கட்டில், அதில் துணி விரிச்சான். கோவிந்தன் தான் கட்டியிருக்கான், வேறு ஒன்றும் துணி ஒன்றும் கிடையாது. அதை துவைச்சி அவ அலசி காய போட்டானே தெரியல. கால் மேலே கால் போட்டு அந்த நாளுக்கு மரத்தை ஆறு மரத்து அண்ணாந்து படுத்து வழி அண்ணாந்து பார்த்துக்கிட்டு சூரிய வெளிச்சம் லேசாக இருக்குது, இவனை ஒன்றும் பாதிக்கலை. நான் தான் செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஒரு கோடீஸ்வரன் தெய்வாதீனமாக அந்த பக்கம் ஒரு காரில் போகும்போது காரில் போனான் ஒருத்தன், அவன் பெரிய தொழில் அதிபர். அவன் வந்து யாருக்கும் உடனே வேலை கொடுப்பான். இந்த வேலையை பாரு, வேலை பார்க்க சொல்லி அதுக்கு ஊதியத்தையும் பணத்தையும் கொடுத்துருவான். வேலை பார்க்க இருக்கிறதுக்கு அவன் பிடிக்காது, எப்பயும் வேலை பார்த்துட்டே இருக்கணும் அவனுக்கு. அவனுக்கு என்ன அப்படிப்பட்ட எண்ணம். அவன் தெய்வாதீனம் வந்துட்டா காரில் கால் போட்டு படுத்துருக்கான். போய் கொஞ்சம் கூட உழைக்காதபடி வேலை செய்யாதபடி மணி 10-11 மணி ஆகுது, இப்போ வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் இப்படி படுத்துனா நீ அந்த காரில் பாட்டினா ஒரு ஓரம் பாட்டினா இறங்கி வந்தான். தம்பி எனக்கு வேறு வேலை இல்லையாண்ணா? இல்லையா, எனக்கு வேலை ஓஞ்சி முடிஞ்சு போச்சு, போட்டுருக்கேன்னா. இப்படி ஓய்வு இருக்கக்கூடாது தம்பி, நல்லா உழைக்கணும், உழைச்சின்னா பெரிய பணம் சம்பாத்தியம் பண்ணலான்னா.
பணம் சம்பாதிக்க என்ன செய்யணும்னு கேட்டான். இவன் படுத்திருந்தவன் எந்திரிக்கவே இல்லை, நின்றுக்கிட்டு கேட்குறாங்க. என்ன என்ன கேட்டான். நல்ல பணம் சம்பாதிச்சா பெரிய வீடு கட்டலாம், இப்படி ஓலை பிடிச்சிருப்பாங்க, சுகாதாரம் இருக்கா, கொசு எலி அதுக்குன்னு இவ்வளோ தொந்தரவாக இருக்குது, பெரிய மாடி மாடி வீடாக கட்டலாமே, மாடி வீடு கட்டி மெத்தை மெத்தை கட்டில் போடலாம், ரேடியோ இருக்கும், டிவி இருக்கும், அது எதுவும் ஏகப்பட்ட வசதி சொன்னான். சரி அப்போ என்ன பண்ணணும்னா பெரிய மெத்தை கட்டில் போட்டு மெத்தையில் படுக்கலாம்னா படுத்து நல்லா ஆனந்தமா தூங்கலாமே. இப்போ அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ இவ்வளோ பண்ணி இதை படுக்கிறதே எனக்கு இவ்வளோ பண்ணா கூட அது சேட்டை கிடைக்குது எப்படி தொந்தரவு போயா அப்படின்ட்டான் அவனு. உங்களுக்கு இந்த மாதிரி ஆனந்தமாக அப்படி ஒரு ஒரு அடுக்குமாடி வீட்டில் மெத்தையோடு ஃபேனோடு டிவி அது ஏசியோடு போட்டிருந்தா தான் சுகமான வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க.
அது தூக்கம் வர மாட்டேன்.
தூக்கம் எங்கே வரும்? துக்கம் தான் வரும். கண்ட கணக்கில் நினைச்சுக்கிட்டு ஒரே பயம், நாளைக்கு வந்துருவானோ இவன் வந்துருவானோ அவனை ஒரே பயம் தேவையா?
அவன் யாரும் எல்லாம் சொல்றதில்ல சாமி, அதை செய் இதை செய் அதை செய் இதை செய்யு சொல்றாங்க. யார் சொல்றாங்க சாமி இந்த மாதிரி? ஏதோ ஒரு ஆயிரத்துல ஒரு யார்.
அப்படியே தூண்டி விட்டு தூண்டிட்டு வேறையா சுறுசுறுப்பு சுறுசுறுப்புங்கிறீங்க. எது சுறுசுறுப்பு?
தூங்குறதுல சுத்து.
வார்த்தையில நிதானம், செய்திகள நிதானம். இவரை கண்டாலும் போட்டி பொறாமை இல்லாதபடி அந்த பேச்சு சாதித்து அமைதியாக பேசி விளக்கம் கொடுத்தும் விளக்கம் பெற்றும் இருந்தால் அந்த ஆனந்தம் உண்டாகும். படபடன்னு பேச வேண்டியது நமக்கு ரொம்ப நிறைய தெரிஞ்சு போச்சு, நம்ம தான் படிச்சிருக்காங்கிற மாதிரி நிறைய பேச வேண்டியது, அவங்க ஒரு வாரத்துக்கு பேச விடாம மடக்க வேண்டியது. அப்புறம் பேச்சு தெரியும் நான் தான் வந்துட்டேங்கிறான் பிறகுதான். இந்த பொறுமை, அடக்கம், பணிவு இதுக்கெல்லாம் சுத்த சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. அந்த கலியுகத்தில் வேகத்தோடு செயல்படணும், சீக்கிரம் முடிக்கணும், சீக்கிரம் அனுபவிக்கணும். நாம் பிறந்ததே அனுபவித்தான் பிறந்திருக்கிறோம், சும்மா இருக்க பிறக்கலை. இதுதான் கலியுகத்தினுடைய வாசகம். இந்த வயசு அனுபவிக்காத எந்த வயசு அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறான். ஒரு விவசாயி விழுந்துக்கிட்டு இருந்தான், தேவாலயமாக ஒரு பணக்காரன் தேவாலயம் வந்தான். ஏன் இவ்வளோ கோடி கோடியாக பணம் இருக்கு அவன்கிட்ட. இந்த வெயிலை பார்த்து கடுமை மட்டும் பறந்து பறந்து பண்ண வெயில், அவன் வீட்டில் வேஷ்டியை கவின மாதிரி கட்டிக்கிட்டு, அந்த வேஷ்டி கவின் தான் இருக்குது, வேஷ்டியை வந்து தலை கட்டிக்கிட்டான். வெயில் அடிக்காத, வெயில் கொஞ்சம் தாக்காமல் இருக்கும், தலை கட்டிக்கிட்டு ஏறி விட்டு விழுது அழகாக இந்த ஒரு பகவான் நாம சொல்லி பாடிக்கிட்டு விழுந்துக்கிட்டு தான் போவோம். உள்ளவன் சேராக இருக்குது. அதை ரொம்ப நிதானமாக அந்த மாட்டை பட்டிக்கிட்டு மாட்டை அடித்து ஓட்டாதபடி ரொம்ப தட்டிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு தான்.
பணக்காரன் வந்தான், ரோடு ஓரம் நின்னான். தண்ணி கொஞ்சம் வான்னு கூப்பிட்டான் அவனை. அவன் அகையத்தை பார்த்தாங்க. கொஞ்சம் பொறு, நேரம் நேரம் சாப்பாடு நேரம் இல்லை இல்லை. அவன் கொஞ்சம் பேசி பேசி வெட்டி நேரத்தை கிடையாது கிடது. நான் கொஞ்சம் பொருன்ட்டு அவனை அவன் வர உட்காந்துட்டான். 12 மணி ஆச்சு. உச்சி பார்த்து வேறு பார்த்த உடனே மணி நின்று பண்ணிட்டான். உடனே வந்தான். என்னைய கூப்பிட்டு இருக்குன்னு கேட்டான். இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறியே, இந்த நேரம் போன நேரமானு கேட்டான் அவன்கிட்ட. அவன் வந்தான். இல்லையே, நான் வந்து கூலிக்கு வேலை பார்க்குறேன் அப்படின்னாங்க. கூலிக்கு வேலை பார்க்குறேன், இவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறியே, உனக்கு எவ்வளோ வருமானம் கொடுக்குறான் உங்க விஷயமா? ஒரு நாளைக்கு ஒரு ரூபா எடுக்கிறான்னா. ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு இப்படி எந்த சந்தோஷமா இருக்கிறியா? எப்படி இருக்க முடியும் உன்னால? நான் கோடி கூட வச்சிருக்கேன், என்ன அமைதியாக இருக்க முடியல, நிம்மதியாக இருக்க முடியல, ஒரு எந்த நேரம் பார்த்தாலும் பயம் கலக்கம் துக்கம் வந்துக்கிட்டு இருக்குது, நீ எப்படி இருக்க கேட்டான். அந்த தயா அந்த ஒரு ரூபா கூட 2 நாளாக மிச்சம் வச்சிருக்கேங்கிறாங்க. வாங்குறது ஒரு ரூபா, அது 2 நாள் மிச்சம் வச்சிருக்கேன். எப்படின்னா அரிசிக்கு அளவு பருப்புக்கு அளவு, அந்த நேரம் கூட காலம் அரிசிக்கு அளவு பருப்புக்கு அளவு மசாலா மாவுக்கு அளவு எல்லாம் அவன் கணக்கு சொன்னான். அண்ணா கணக்கு சொன்னான். 14 அணா வந்தது, 2 இடம் மிச்சம் வச்சிருக்கேன். நான் ஓடி போயிட்டாங்க. இருப்பதை கொண்டு திருப்தியோடு வாழ்வதுதான் உண்மையான சாதனை. நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.